ஹாய், இப்போ நம்ம பார்க்க போகிற திட்டம் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு. ஃபர்ஸ்ட் ரெண்டு திட்டம் பார்த்துருக்கோம், விடியல் பயணம் திட்டமும் அதுக்கப்புறம் மக்களை தேடி மருத்துவம் திட்டமும். இது மூன்றாவது திட்டம் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா பதினெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இது இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா தமிழகத்துல சாலை விபத்துகளில் காயமடைஞ்சவங்களுக்கு முதல் நாற்பத்தி எட்டு நேரத்துல வந்து மருத்துவ சிகிச்சை பண்ணணும். அதான் இதோட முக்கிய நோக்கம். இதோட சேவை மருத்துவ சேவையோட மதிப்பு எவ்வளோ அப்படின்னா ஒரு லட்சம் வரைக்கும் நம்ம வந்து மருத்துவ செலவை பார்த்துக்கலாம். இது வந்து அரசு மருத்துவமனையில வந்துட்டு இருநூத்தி முப்பத்தி ஏழு மருத்துவமனைகள் இதில் கான்ட்ரிபியூட் பண்ணுது. தனியார் துறையில நானூத்தி ஐம்பத்தஞ்சு மருத்துவமனைகள் இதில் கான்ட்ரிபியூட் பண்ணுது. மொத்தம் அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு ஹாஸ்பிட்டல்ஸ் இதுல வந்து இந்த இன்னுயிர் காப்பும் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டுல சேர்ந்திருக்கு. இதுல வந்து தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள சாலை விபத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு எந்த மாநிலமா இருந்தாலும் எந்த நாட்டை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்க இந்த திட்டத்துல பயன்பெறுவாங்க. ஓகேவா? இதுதான் இன்னுயிர் காப்பும் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு. இதோட ஷார்ட்கட் பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஸ்டார்ட் பண்ணது பதினெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. இதுல ஷார்ட்கட் என்ன அப்படின்னா நாற்பத்தி எட்டு பதினெட்டு. இப்ப பதினெட்டு வயசு ஆனோடனே நமக்கு லைசன்ஸ் கிடைச்சிரும். ஸோ லைசன்ஸ் கிடைச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் தாறுமாறா இளைஞர்கள்லாம் ஓட்ட ஆரம்பிப்பாங்க. இதனால் ஆக்சிடென்ட் ஆக சான்சஸ் இருக்கு. ஸோ இதுதான் அதோட ஷார்ட்கட்ஸ். ஓகேவா? ஸோ மந்த் எண்ட்ல ஆக்சிடென்ட் ஆனோடனே அவங்களுக்கு சிகிச்சை பார்க்குறாங்க. இந்த இன்னுயிர் காப்பும் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு. ஸோ ஒருத்தருக்கு தான் சிகிச்சை பார்ப்பாங்க. ஸோ அதனால பதினெட்டு வயது நிரம்பியங்கள் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகிறாங்க. ஸோ டிசம்பர் மாசத்துல ஆக்சிடென்ட் ஆகிறாங்க, ஒருத்தர் தான் ஆக்சிடென்ட் ஆகிறாங்க, அவங்களுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள சிகிச்சை பார்க்குறாங்க. இதுதான் இன்னுயிர் காப்பும் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.